சங்கீதம் இருபத்தி ஏழு ஏழில் இருந்து ஒன்பது வசனங்கள். கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருளிச் செய்யும். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியேனை விலக்கி போடாதேயும். நீரே எனக்கு சகாயர், என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகிற அனைவரின் சத்தத்தையும் அவர் கேட்டு அவர்களுக்கு இரங்கி அவர்களுக்கு உத்தரவு அருளிச் செய்கிறார். தாவீதின் குமாரனே என்று கூப்பிட்ட குருடனின் சத்தத்தை கேட்டு அவனுடைய கண்களை தொட்டபோது அவன் பார்வையடைந்தான். குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இப்படி அவர் செய்த அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் பரிசுத்த வேதாகமத்திலுள்ள புதிய ஏற்பாட்டின் புத்தகத்தில் காணலாம். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, அவரை நோக்கி நம்முடைய விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் அனைத்தையும் தெரிவித்தால் அவர் நமக்கு பதிலளித்து நலமானதை செய்வார். அவரை தேடுகிற அல்லது நினைத்து வாழ்கிற யாவரின் பிரச்சனை, போராட்டங்கள் எல்லாவற்றையும் தீர்த்திடுவார். இயேசுதான் எப்போதும் உங்களுக்கு உதவி செய்பவர். மறவாமல் அவரை தேடுங்கள். ஜெபம். இயேசுவே, நீர்தான் என் ரட்சிப்பின் தேவன். நான் உம்மையே நம்பியிருக்கிறேன். என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும்.